வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 வருடத்திற்கு பிறகு குருவும் சுக்கிரனும் அதி உன்னதமான அற்புதமான ஒரு யோகத்தை தரப்போறாங்க. அந்த யோகம் தர நாள்ல நம்ம என்ன செய்ய போறோம்? நம்மளோட வேதனை, கஷ்டம், கவலை, இந்த ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில சரியாயிட்டாலே நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேங்க. மற்ற பிரச்சனையெல்லாம் என்னால ஈஸியா சமாளிச்சிட முடியும். இதுக்கு தான் என் வாழ்க்கையில அதிகமான நேரத்தை நான் ஒதுக்குறேன் அப்படின்னு நீங்க வேதனையோடு எதிர்பார்த்திருக்கிற அந்த ஒரு விஷயத்தை கடவுள் கண்டிப்பாக சரி செய்வதற்கு தான் இந்த யோகத்தை 12 வருடத்திற்கு பிறகு தரார். குரு பகவானும் சுக்கிரனும் தான் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகங்கள். அப்படிப்பட்ட இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து தரும் யோகம் ஒருத்தரோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை தரும். அப்படிப்பட்ட அந்த யோகம் என்னைக்கு, அந்த யோகத்துல என்ன செய்யணும், எந்த பிரச்சனையை நமக்கு இப்ப சரி செய்ய போகுது, எந்த ராசிக்கு இந்த அதி உன்னதமான யோகம் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்குமே நீங்க Twitter, Instagram, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook group, WhatsApp status எல்லாத்துலயுமே நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணியும் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். துலாம் ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான அற்புதமான பலனை தரக்கூடிய இந்த குருவும் சுக்கிரனும் பெரிய அளவிலான வெற்றியை தரும் இந்த கிரக அமைப்பை பத்தி பார்க்க போறோம். துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன். குரு பகவான் என்பவர் மங்கள விஷயங்களை, திருமாங்கல்யத்தை, மஞ்சளை, தங்கத்தை, பெரிய அளவிலான பணத்தை, ஒருத்தரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சி நடக்கணும் அல்லது அவர் தன்னோட குடும்பத்துல யாருக்காவது ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தணும்னு நினைச்சா குருவின் ஆதரவு இல்லாம முடியாது. அதனாலதான் நம்ம சொல்லுவோம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி நன்மைலாம் சொல்லுவோம். அதே மாதிரி திருமணத்துக்கு வரன் பார்க்க தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம செய்யறது என்னன்னா, அந்த ஜாதகருக்கு வியாழ நோக்கு வந்துடுச்சா, குரு பார்வை வந்துடுச்சா, குரு பலன் கிடைச்சிடுச்சான்னு. அப்படிப்பட்ட அதி உன்னதமான குரு பகவான் உங்களுக்கு இப்பொழுது உச்சம் பெறுகிறார். எங்கே உச்சம் பெறுகிறார்? 10ஆம் இடமான கடகராசியில தான் குரு உச்சம். அதுவும் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே குரு உச்சம் பெறும் பொழுது அவர் 200% சக்தியோடு வலிமையோடு வேலை செய்வார். சுக்கிரன் என்பவர் உங்களோட ராசிநாதன். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விதமான தடையையும் உங்களோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி தருவதற்கு நீங்கள் எப்பொழுதுமே சுக்கிரனை வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது சுக்கிரனின் அதி தேவதைனா கடவுளில் தாய் மகாலட்சுமி. மகாலட்சுமியிடம் தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் இருக்கு. அப்ப என்னுடைய வாழ்க்கையில எனக்கு பதவி வேணும், பொருள் வேணும், பணம் வேணும், நகை வேணும், சொத்து வேணும், அல்லது பாராட்டு வேணும், பட்டம் வேணும் அப்படின்னு நீங்க எதை வேணும்னு நினைச்சாலும் அதை அஷ்ட ஐஸ்வர்யத்துக்குள்ள இருக்கிறதுனால நீங்க மகாலட்சுமியிடம் கேட்கணும். உங்களுக்கு மற்ற ராசிக்கு இல்லாத சிறப்பு என்ன? உங்க ராசிநாதனே மகாலட்சுமி தான். அப்ப எப்பவுமே துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும், எதை தொடங்கினாலும், எந்த புதிய முயற்சிகளில் ஈடுபட்டாலும், எந்த தடையை நீக்குவதற்கு நீங்கள் எந்த விதமான தைரியமான நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னாலும் அப்பொழுதெல்லாம் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். இதை விட சிறப்பா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு நாளை தொடங்கும் போது அன்னைக்கு காலையில எழுந்திருச்ச உடனே ஜெய் மகாலட்சுமின்னு மகாலட்சுமி மனதார நினைச்சிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த நாளை தொடங்குனா உறுதியாக உங்களுக்கு அந்த நாள் சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கு, ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு பாதியில நிக்குது, வியாபார வளர்ச்சி இல்ல, தொழில் வளர்ச்சி இல்ல, அல்லது நல்ல வேலை கிடைக்கல, சம்பள உயர்வு இல்ல, பதவி உயர்வு கிடைக்கல, அல்லது உங்க வயசுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை மகாலட்சுமியிடம் நீங்க பிரார்த்தனை செய்து நீங்கள் கோரிக்கையை வைக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க கோரிக்கையை பதிவிட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு மகாலட்சுமியை நீங்க மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கும் உங்கள் கோரிக்கையையும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அர்ச்சனை செய்து அந்த வீடியோவும் இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கையில சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 100% வலிமையோடு இருக்க போறார். அடுத்தது குரு பகவான் உச்சம் பெற்று தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து 200% வலிமையோடு இடம்பெறுகிறார். அப்ப இந்த இரண்டு கிரக அமைப்புமே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை, தடையை நீக்கும். 12 ராசிக்குமே திருமணத்தை குறிக்கக்கூடிய களத்திரக்காரகன் யாருன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தான். அப்ப உங்க ராசிக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரன் தான், உங்க ராசிநாதனும் சுக்கிரன் தான். 12 ராசியில எந்த ராசியில பிறந்திருந்தாலும் அவர்களுக்கும் திருமணத்தை குறிக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தரக்கூடியவர் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றால் 100% வலிமை, குரு உச்சம் பெற்றால் 200% வலிமை. அப்ப குருவும் சுக்கிரனும் இணைந்து 300% சக்தியோடு இருக்கும் நாள்ல நீங்கள் செய்யும் வழிபாடு, பிரார்த்தனை வேலை செய்யும். அப்ப திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவது, கல்யாணமான தம்பதியரிடையே எலியும் பூனையுமா கீரியும் பாம்புமா எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுன்னு நிம்மதியே இல்லாம குடும்பத்துல அமைதியே இல்லாம இருக்கிறது, விவாகரத்து வழக்குல சாதகமான தீர்ப்பு வருவது, அல்லது திருமணம் ரத்தாகி இரண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்து இருக்கிறவங்க எல்லாருமே வழிபாடு செய்ய வேண்டியது சுக்கிரனை, அதாவது கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் சார்ந்த எல்லா சிக்கலும் சரியாகும். அப்ப திருமணம் சார்ந்த சிக்கலுக்கு சுக்கிரனும் குருவும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குருதான் ஒருவருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர், திருமாங்கல்யம், மஞ்சள், மங்களகரத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சமாகவும் கலத்திரம்னு சொல்லக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சியும் பெற்று இருக்கும் இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு அற்புதமான திருமண தடையை நீக்கும், ஒரு அழகான திருமண வாழ்க்கையை அமைத்து தரும். இவ்வளவு நாள் நல்ல வரன் அமையல, அல்லது ஜாதகம் கொடுக்கிற இடத்துல பதில் வரல, அல்லது திருமணம் நிச்சயமாகி நின்னு போயிருக்கு, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி பத்திரிக்கை கொடுத்து ஜவுளி எடுத்து கூட சில பேருக்கு திருமணம் நின்றுருக்கலாம். அப்படிப்பட்ட தடைகளை எல்லாமே நீக்க வல்லது இந்த சுக்கிரனின் வழிபாடு, மகாலட்சுமியின் வழிபாடு. இந்த மகாலட்சுமியின் வழிபாடை எப்பவுமே எந்த நாள்ல செய்யணும், ஏன்னா எந்த நாள் எந்தெந்த இறைவனுக்கு உகந்த நாள்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு வழிபாட்டை செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கும். இறைவனின் அனுகிரகமும் பரிபூரண ஆசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எப்பொழுதுமே மகாலட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த நாள் மாதத்தில் பௌர்ணமி தினம். பௌர்ணமிங்கிற இந்த முழு நிலவு நாள் என்பது எந்த ஒரு விஷயத்தில் வெற்றி அடையணும், வளர்ச்சி வேணும், எது வளரணும் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் பௌர்ணமி வழிபாடு அவசியம். அந்த பௌர்ணமி வழிபாடு மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்த வழிபாடு. அப்ப மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு நீங்க முடிவு செஞ்சுட்டாலே, அதுவும் துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் எந்த ஒரு கோரிக்கையையும் கடவுளிடம் வைப்பதற்கு பௌர்ணமி தினத்தை தேர்ந்தெடுத்து செய்தால் அது இன்னும் வேகமாக உங்களுக்கு பலனை தரும். வர நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமி திதியில தான் இந்த இரண்டு கிரகங்களும் 300% சக்தியோடு பௌர்ணமி திதியிலும், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பாதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தான் அற்புதமான திருமண தடையை, திருமண வாழ்க்கையிலிருந்து சிக்கலை, திருமண உறவில் இருந்த விரிசலை உங்களுக்கு சரி செய்ய போகுது. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும், இந்த நாள் இவ்வளவு விசேஷமான நாளா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படும்படி நம்ம நிறைய விஷயங்களை இதுல பேச போறோம். இந்த நாள் லக்ஷ்மிக்கு உகந்த நாள்னு சொல்லிட்டோம், உங்க ராசிநாதனுக்கு உகந்த நாள். அப்ப நீங்க எதை கேட்கணும்னாலும் இந்த நாள்ல தான் கேட்கணும். அப்ப திருமண தடை சார்ந்ததை பௌர்ணமியில நம்ம கேட்க போறோம். ஒருத்தருடைய ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கு, 7ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கு, ஜாதகத்துல குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறது அல்லது குருவும் கேதுவும் சேர்ந்திருப்பது, சனி ராகு சேர்க்கை அல்லது சனி கேது சேர்க்கை, இல்ல சூரியனும் செவ்வாயும் ஒரு கட்டத்திலேயே இருக்குங்க, இல்ல சூரியன் சுக்கிரன் ஒன்னா இருக்குன்னா இந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாம் தான் செவ்வாய் தோஷம், தார தோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், நாகதோஷம், விஷக்கன்னிகா தோஷம், புணர்ப்பு தோஷம் போன்ற திருமண தடைக்கான தோஷங்களை தரக்கூடிய அமைப்பு. அப்ப இது போல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உள்ளவர்களுக்கு ஒண்ணு திருமணம் லேட் ஆயிட்டே போகும், அல்லது திருமணம் நின்னு போயிடும், அல்லது திருமண வாழ்க்கையில எப்பவும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருந்துட்டே இருக்கும். அப்ப இது போல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு அதி உன்னதமான அற்புதமான நாள்ல, அதுவும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வலிமை பெற்று இருக்கும் நாள்ல, மங்களத்தை நிகழ்த்தக்கூடிய குரு உச்சம் பெற்றிருக்கும் நாள்ல நாம் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் வெற்றியடையும். இந்த நாள்ல நம்ம என்ன வழிபாடு செய்யணும்? இந்த நவம்பர் 5 பௌர்ணமி திதியும் புதன்கிழமையும் வரக்கூடிய அந்த நாள்ல திருமணம் சார்ந்த சிக்கல்கள், திருமணம் தாமதம், திருமணம் நின்னு போனது போன்ற எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொள்வதற்கு சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை செய்யணும். ஏன்னா இந்த ஹோமம் கடவுளில் தாய் பார்வதி தேவி பரமேஸ்வரனான எம்பெருமான் ஈசனை நினைத்து செய்த ஹோமம். இந்த ஹோமத்தில் பார்வதி தேவி உச்சரித்த அந்த மந்திரத்தையே மூல மந்திரமாக கொண்டுதான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இன்னைக்கும் செய்யப்படுது. அப்படிப்பட்ட இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் சித்தர்களால், யோகிகளால், ரிஷிகளால், மத குருமார்களால், ஆன்மீக பெரியவர்களால், ஜோதிட சாஸ்திரத்திலும் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருக்கும் சிக்கலுக்கு கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப எங்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கும் சரி, கணவன் மனைவி பிரிந்து இருக்காங்கனாலும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஹோமம் தான் நான் தனிப்பட்ட முறையில ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லான ஹோமம் இதுதான். திருமண தடை சிக்கலுக்கு கடைசி ஹோமம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது வரைக்கும் நான் எத்தனையோ பரிகாரம் செஞ்சேன். காளகஸ்தி போனேன், திருப்பாம்புரம், திருப்பைஞ்சலி, திருமணம்சேரி, திருக்கடையூர், ராமேஸ்வரம், கொடுமுடி, பவானி போன்ற இடத்தெல்லாம் பரிகாரம் செஞ்சோம். வாழை மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும். ஆனா எனக்கு திருமண தடை நீங்கள அல்லது இல்வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல் தீர்ந்து எனக்கு ஒரு நல்வாழ்க்கை அமையல, நல்வாழ்க்கை நடக்கலைன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தை தான் நான் தனிப்பட்ட முறையில ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இன்னொன்னு, ஏன் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சோம் எனக்கு நடக்கல அப்படின்னா, பொதுவாக எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த நாளும் நட்சத்திரமும் சிறப்பாக இருக்கணும். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நாளும் கோளும் சிறப்பாக இருக்கணும்னு. அப்ப இந்த நாள் கலத்தரக்காரகனான மகாலட்சுமிக்கும் உங்கள் ராசிநாதனான சுக்கிரனுக்கும் உகந்த நாள் பௌர்ணமி. கிழமை புதன்கிழமை, அற்புதமான நாள். இன்னொன்னு, கோள்களின் அமைப்புல குரு உச்சமாகவும் உங்கள் ராசிநாதனும் கலத்திர காரகனும் திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய சுக்கிரன் அன்று ஆட்சி பலம் பெற்று 100% வலிமையோடு, மொத்தத்தில் 300% வலிமையோடு உங்களுக்கு காட்சி தரும் அந்த நாளில், அனுகிரகம் செய்யும் அந்த நாளில், அற்புதம் நிகழ்த்தும் அந்த நாளில் இந்த ஹோமம் செய்வது விசேஷ பலனை தரும். இது அப்ப எங்க செய்யணும் அப்படின்னா, துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு வீடியோவின் தொடக்கத்திலே சொல்லிட்டோம், உங்கள் ராசிநாதனான மகாலட்சுமியை எப்பவும் வழிபாடு செய்யணும். கலத்திர காரகன்னாலும் மகாலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்யம் 16 செல்வமும் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமி முன்னிலையில இந்த ஹோமம் செய்யும் பொழுது இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் உங்களுக்கு உடனடியான பலன் உடனடியாக விரைவாக கிடைக்கும். இது எங்கே செய்யப்படுது? இந்த நவம்பர் 5 எங்க ஊர்ல ஆலயம் இல்லை, நாங்க எங்க போய் தேடுறதுன்னா, ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தை உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல செய்யறாங்க. ஆனா இந்த அரிய கிரக சேர்க்கையில நம்ம வந்து போய் கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு திருமண தடையும் திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனை எல்லாமே உடனடியாக முடிவுக்கு வரும். இந்த ஆலயம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்னு சொல்லுவதற்கு ஏற்பவே கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் ஒரே ஆலயம். பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்துல இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் ஒவ்வொரு பௌர்ணமியில நடைபெறும். இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொண்டு திருமண தடை நீங்கி நல்ல ஒரு இல்வாழ்க்கையில் இணைந்திருக்கிறார்கள். வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டவர்கள் அந்த சிக்கலை சரி செய்து நல்ல ஒரு இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக போற்றப்படக்கூடிய உன்னதமான ஆலயம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசலிற்கு சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும் பொழுது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம், சிதம்பரம் போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் நோக்கி போகும்போது 25வது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் மூன்று விதமான விசேஷ மரபுகள் இந்த திருமண தடை நீக்குவதற்கு பின்பற்றுகிறார்கள். ஒண்ணு, இங்கே வந்து திருமண தடைக்கு கலந்து கொள்ளும் நபர்களுக்கு லக்ஷ்மி சூடிய மாலையை அவர்கள் கழுத்தில் அணிவிக்கப்பட்டு அவர்கள் ஹோமத்தில் கலந்து கொள்ள வைக்கப்படுவார்கள். அப்ப லக்ஷ்மி மாலை கிடைக்கும் இந்த வேலை நமக்கு கல்யாண மாலை, கலத்திர மாலை, திருமண மாலைன்னு சொல்லக்கூடிய மணமாலை விரைவாக கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்னொரு மரபு என்னன்னா, லக்ஷ்மியிடம் பூஜிக்கப்பட்டு லக்ஷ்மியின் கையாலேயே மங்கள அச்சதைன்னு சொல்லக்கூடிய அந்த அச்சதை போட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யப்படும். அப்ப மங்கள அச்சதையால் லக்ஷ்மியே நமக்கு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது திருமணத்தில் நமக்கு அந்த அச்சதை விரைவாக கிடைக்கும் என்பதும் இந்த ஆலயத்தின் நம்பிக்கை. மூன்றாவது மரபு ரொம்ப ரொம்ப முக்கியமான மரபு, திருமண தடையால் பாதிக்கப்பட்ட நபர்களின் ஜாதகத்தை ஹோமத்திலையும் வச்சு கருவறையில அஷ்டலட்சுமி நவகிரகத்திடம் வச்சு தோஷ நிவர்த்தி பூஜையும் செய்து ஹோமம் முடிந்தவுடன் அன்னைக்கே உங்ககிட்ட அந்த ஜாதகத்தையும் வழங்கி விடுவார்கள். இன்னொன்னு, இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் இருக்கிறதுனால நம்ம ஹோம குண்டமும் சரி சம்பந்தப்பட்ட நபர்களுமே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கிற மாதிரி எதிரில தான் அமர வைத்து இந்த ஹோமம் செய்வாங்க. அப்ப நமக்கான திருமண தோஷத்தை ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சூரியனோ சுக்கிரனோ சனியோ எந்த கிரகம் கொடுத்தாலும் அந்த கிரகம் அந்த ஹோமத்தால் சாந்தப்படுவதால் நமக்கு நவகிரகங்களின் நல்லாசியும் கிடைக்கும், அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது இந்த ஆலயத்துல தொடர்ந்து நம்ம பார்க்கப்படக்கூடிய ஒரு அருமையான நம்பிக்கை. அதனால பல நபர்களுக்கு இங்க அதனாலதான் திருமணம் உடனடியாக கைகூடிடுது, திருமண வாழ்க்கையின் சிக்கல் சரியாயிடுது. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த விசேஷ நாளில் நடைபெறும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்னு ஆலயத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி விசேஷ நாள்ல நிறைய கூட்டம் வருங்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்கே ஹோமத்துல உட்கார வைத்து பூஜை செய்ய முடியாதுங்கிறதுனால ஒரு அளவுக்கு தான் அவங்க முன்பதிவை எடுக்கிறாங்க. இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிடுங்க. இந்த விசேஷ நாள்ல துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் திருமணம் நடக்கல, திருமண வாழ்க்கையில சிக்கல்னா அவர்கள் கட்டாயம் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா இந்த நாள்ல நீங்க ஹோம குண்டத்தை சுத்தி அமர்ந்து மகாலட்சுமியின் மாலை அணிவிக்கப்பட்டு மங்கள அச்சதை வழங்கப்பட்டு உங்கள் கையாலேயே தான் ஹோமம் செய்ய வைக்கப்படும். இந்த கொஞ்ச நேரம் பண்றது அப்படின்னால ஹோமம் தொடங்குவது முதல் முடியும் வரைக்கும் நீங்க ஹோம குண்டத்தை சுத்தி தான் அமர்ந்திருப்பீங்க, உங்க கையாலேயே தான் ஹோமம் செய்வீங்க. அதே மாதிரி அபிஷேகமும் தீபாராதனையும் எல்லாமே நீங்க முடித்து விட்டு நீங்க அந்த பூஜையை நிறைவு செய்துட்டு கிளம்புற மாதிரி பரிபூர்ணமாக இந்த பூஜை உங்களுக்கு நடைபெறும். அதுதான் இந்த ஆலயத்தின் மிக சிறப்பு. பல நபர்களுக்கு தெரியும், பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்துக்கு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஸ்ரீலங்கா போன்ற பல்வேறு நாடுகள்ல இருந்து தமிழர்கள் தொடர்ந்து வரதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல 52வது சக்தி பீடத்துல வந்து இந்த நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி திதியில நடைபெறும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்குங்க, முன்பதிவு செஞ்சிடுங்க. அதே மாதிரி நேரில் வர முடியல, வெளி மாநிலம் வெளிநாட்டுல இருக்கோம்னா அவர்கள் எப்படி முன்பதிவு செஞ்சுட்டு கலந்துக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஹோமத்தை தலைமையேற்று தொடங்கி வைக்க அன்றைய தினம் ஆலயத்துக்கு நானும் நேரில் வருகை தருகிறேன். நாம் எல்லோரும் அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்த எல்லாருக்குமே சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல எல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.